வணக்கம். நீங்கள் இங்கே பார்க்குறது ஒரு சுமார் 6 வருஷம் ஆன ஒரு சந்தன மரம். இது பார்த்திங்கன்னா தென்னை மரத்தை ஒரு துணை மரமாக எடுத்துருச்சு. ஒரு 25 அடி உயரம் இருக்குது. தென்னை மரத்துக்கு இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அடி வித்தியாசம் தான் இருக்குது. இது தென்னை மரத்துக்கு எந்த பாதிப்பும் இல்லை, எந்த பாதிப்பும் இல்லை. எல்லா மரம் மாதிரியே காய் நல்லா வச்சுருக்கு தென்னை மரமும். ஸோ இது வந்து தென்னை மரத்தையே ஒரு துணை மரமாக எடுத்துருச்சு இந்த சந்தன மரம். ஹைட்டு பார்த்தீங்கன்னா 25 அடி இருக்கும். இதுக்கு வந்து நாங்கள் எந்த பராமரிப்பும் பண்ணல, கவாத்தோ வேறு எதுவுமே இதுக்கு பண்ணல. வணக்கம்.